அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட வாசஸ்பதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். யாருக்கு சொந்த வீடு அமையும்? யாருக்கு சொந்த வீடு இருந்தாலும் வாடகை வீட்டில் குடியிருப்பார்கள்? ஏன்? எல்லாம் ஜாதகப்படிதான் நடக்கும். ஜாதகத்தில் இல்லாதது எதுவும் யாருக்கும் நடக்க வாய்ப்பில்லை. அப்படி பார்க்கும்போது லக்கணம், லக்கணத்திற்கு நாலாம் இடம் வண்டி, வாகனம், வீடுகளை பற்றி சொல்லும். லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடம் பாக்கியத்தை பற்றி சொல்லும். அப்படி பார்க்கும்போது லக்னாதிபதி நன்றாக இருந்தாலும் நாலாம் இடம் கெட்டுவிட்டால் இவர்கள் சொந்த வீட்டில் இருக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் மூன்றாம் இடம் மற்றும் செவ்வாய் நல்ல நிலையில் ஜாதகத்தில் இருந்தால் இவர்களுக்கு சொந்த வீடு அமையும் வாய்ப்புண்டு. ஆனால் நாலாம் இடம் கெட்டிருக்கும் போது பாக்கியஸ்தானமும் கெட்டிருந்தால் இவர்கள் சொந்த வீடு கட்டினாலும் அதை வாடகைக்கு விட்டுவிட்டு இவர்கள் வாடகை வீட்டில் வாழ்வார்கள். குறிப்பாக வீடு என்பது எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. அதுவே நாலாம் இடத்துடன் சனி சம்பந்தப்பட்டால் இவர்கள் கட்டிய வீட்டையே வாங்க வேண்டும். இவர்களாக இடம் வாங்கி வீடு கட்டக்கூடாது. அப்போதுதான் அந்த வீடு நிலைக்கும். கட்டிய வீட்டை வாங்கி அதில் ஆல்ட்ரேஷன் செய்து கொள்ளலாம் தங்கள் சௌகரியத்திற்கு ஏற்ப. சனி சம்பந்தம் என்பது பழைய நிலையே குறிக்கும். அதுவும் நாலாம் அதிபதி சனியாக இருந்து விட்டாலும் லக்னாதிபதி சனியாக இருந்து விட்டாலும் இவர்கள் கட்டிய வீட்டை வாங்குவதுதான் சிறப்பு தரும்.
இதில் கவனிக்க வேண்டிய அம்சம் என்னவென்றால், சனியும் சுக்கிரனும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டாலோ அல்லது ஒருவர் ஒருவர் சேர்க்கப்பட்டிருந்தாலோ இவர்களுக்கு வண்டி வாகனம் வாங்குவதும் செகண்ட் ஹேண்டாகத்தான் வாங்க வேண்டும், புதிதாக வாங்கக்கூடாது. எது ஒன்றும் செய்யும்போது எப்படி செய்யலாம் என்பதற்கு ஒரு ஆலோசனை ஜோதிடரிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும். வாடகை வீடு என்பது ஒருவருக்கு அதிர்ஷ்டம் தரும் வீடாக இருக்கும் என்றால் நாலாம் இடத்தில் பாவகிரகம் இருந்து அதை சுபர் பார்த்திருப்பார். இவர்களுக்கு வாடகை வீட்டே அது அதிர்ஷ்டம் தரும். சொந்த வீடு கட்டும்போது செவ்வாய் புதன் சம்பந்தப்பட வேண்டும். இவர்களில் யாரோ ஒருவர் கெட்டிருந்தாலும் இவர்கள் சொந்த வீடு கட்டுவார்கள், ஆனால் அதில் குடியிருக்க முடியாது. அதாவது அவர்கள் சொந்த ஊரில் வீடு கட்டிவிட்டு வெளியூரில் வேலை செய்வார்கள். அங்கு வாடகை வீட்டில் வசிப்பார்கள். இங்கு இருக்கும் வீட்டை வாடகைக்கு விட்டிருப்பார்கள். இந்த நிலையும் இருக்கும். ஒருவர் வீ வீடு என்பது அவர்களுக்கு ஒரு கனவாகவே இருக்கும். அந்த கனவு நிறைவேறுமா, நிறைவேறினால் அதனால் நமக்கு பயன் உண்டா, நன்மை நடக்குமா என்பதை ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். எப்போதுமே பாக்கியஸ்தானம், அதாவது ஒன்பதாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். ஒன்பதாம் அதிபதியும் நல்ல இடத்தில் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாலாம் இடமான வீடு அதுவே சுகஸ்தானமாகி நாலில் சுபர் இருந்து ஒன்பதிலும் சுபர் இருந்து அதன் அதிபதிகளும் சுகஸ்தானத்தில் இருக்க வேண்டும். நீங்கள் சதுர்சாம்சம் பார்த்தீர்களே ஆனால் அங்கு லக்னம் அதிக பலன்களை பெற்றிருக்க வேண்டும், நாலாம் இடமும் அதிக பலன்களை பெற்றிருக்க வேண்டும். இவை இரண்டும் அதிக பலன்களை பெற்றிருந்தால் உங்களுக்கு சொந்த வீடு அமைந்துவிடும். ஆனால் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பர பரல்கள் குறைவாக இருந்தால் இவர்கள் சொந்த வீட்டில் இருக்க முடியாமல் வாடகை வீட்டில் இருப்பார்கள். வேலை விஷயமாக கூட வேறு வீட்டுகள் வாடகை வீட்டிற்கு சென்றிருப்பார்கள்.
அப்படி பாக்கியஸ்தானத்திலும் அதிக பலன்கள் இருந்தால் இவர்கள் சொந்த வீட்டிலேயே வாழும் நிலை உண்டு. இதற்கு சதுர்த்தாம்சத்தை பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஒருவர் வீடு வாங்கும் போதும் எந்த திசை வீடு வாங்கலாம் என்பதை பற்றி ஜோதிடரிடம் கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. உபய லக்ன ராசிகளில் பிறந்தவர்களுக்கு கார்னர் வீடு அமைந்தால்தான் அதில் நன்மை நடக்கும். அதேபோல் எந்த வீதியில் வாங்கலாம், என்ன வாசல் வாங்கலாம் என்பதையும் ஜோதிடத்தில் தெரிந்து கொள்ளலாம். அதேபோல் வாடகை வீடு வாங்கும் முன்பு அந்த வீடை வாங்கலாமா என்று ஒரு வாஸ்து நிபுணரையும் ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த வீட்டில் குடியிருந்தால் ஒரு நல்ல சுகமான நிகழ்வுகள் நடைபெறும். இந்த சொந்த வீட்டை கனவாக கட்டி வைத்துவிட்டு வேறு ஊரில் வேலை விஷயமாக வாடகை வீட்டில் இருப்பவர்கள் எல்லோருக்குமே நாலாம் இடத்தில் பாவகிரகம் இருந்து அதை சுபகிரகம் பார்த்திருக்கும். பாவகிரகம் இருந்ததால் வீடு அமைந்ததும் அமைந்தும் கூட அவர்களால் அந்த வீட்டில் வசிக்க முடியாத நிலை இருக்கும். காரணம், தொழில் விஷயமாகவோ வேலை விஷயமாகவோ வேறு வேறு இடங்களில் வாடகை வீட்டில் வசிக்கக்கூடிய நிலை இருக்கும். இதை அனைத்தையும் தெரிந்து கொண்டு செய்வோமேயானால் நம்முள் இருக்கும் சந்தேகங்களுக்கு ஒரு விடை கிடைத்தார் போல் இருக்கும். ஆகவே சொந்த வீடு வாங்குவதாக இருந்தால் வாங்கலாமா என்பதற்கு ஒரு ஆலோசனை எடுத்துக்கொள்ளுங்கள் ஜோதிடரிடம். அவரவர்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். என்னையும் அழைக்கலாம். ஆன்லைன் ஜோதிடம் பார்க்கப்படும். தொடர்புக்கு எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், அதாவது nine three six four triple one two nine four. இந்த நம்பர்களில் நீங்கள் என்னை அழைக்கலாம். மேலும் விவரங்களுக்கும் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.